ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் பீன்ஸ் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு பட்டர் பீன்ஸு தோல் உரிச்சிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் மசாலா அரைக்கணும். அந்த மசாலாவுக்கு என்னென்ன சேர்த்து அரைச்சிருக்கேன்னா, தேங்காய், சோம்பு, கசகசா, வத்தல், மஞ்சள், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். தாளிக்கிறதுக்கு கடுகு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் வாணலி வச்சுக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாடை போகணும். ஒரு மூடி போட்டு நல்லா வேக வைங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சு அந்த கலவையை ஊற்றிக்கலாம். இப்போ பட்டர் பீன்ஸ் கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வேக வச்ச பட்டர் பீன்ஸை இது கூட சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ இறக்கிடலாம். இப்போ மூடி போட்டு கொதிக்க விடுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பட்டர் பீன்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சுவையான butter beans gravy ready. Thank you.